ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் பார்த்தீங்கன்னா ஈரோடு தாங்க போயிட்டுருக்கேன். எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தலாடிங்க இந்த வருஷம். நான் எந்த வழியாக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி வழியாக தாங்க போகிறேன். சங்ககிரி கோட்டை வழியாக தாங்க போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற மலை பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலை தாங்க. இதுக்கு மேலே தாங்க கோட்டை இருக்குது. இந்த கோட்டையில் தாங்க தீரன் சின்னமலையே தூக்கிலிட்டதாக சொல்கிறாங்க. இந்த மலைக்கு பேர் பார்த்திங்கன்னா இன்னொரு பேர் இருக்குது, சஞ்சீவி மலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் எடுத்துகிட்டு போன மலைங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையம் ஆற்றை தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். பழைய பாலத்து மலை தான் போயிட்டுருக்கோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்க இருக்குது. ஏன்னா மேட்டூர் டேமில் தண்ணி இல்லாதனால இங்கேயும் வந்து கம்மியாக தாங்க வருங்க. பவானி தண்ணியும் இதுவும் ஒன்றா கலந்து வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே பார்த்திங்கன்னா கனி மார்க்கெட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இது ரோட்டு சைடில் இருந்த எல்லா கடையும் வந்து உள்ளே வந்துருச்சுங்க. இது கவர்மெண்ட் கட்டடம் தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு தாங்க கிடைக்குது. நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து நம்மளோட அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இங்கே பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து சீப்பான ரேட்டில் தாங்க ட்ரெஸ்ஸு கிடைக்கிது. இங்கே என்ன ரேட்டுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம 200லேருந்தே ஆரம்பிக்குதுங்க. நம்ம எடுக்கிற ப்ரைஸில் தாங்க ஆரம்பிக்குது. நம்ம மாதிரி நடுத்தர மக்களுக்கு இங்கே எடுக்கிறதுக்கு வசதியாக தாங்க இருக்குது. நல்லா இருக்குது, ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம உள்ளே வந்துட்டோங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா பொண்ணுங்களுக்கு தாங்க அதிக கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எப்படி எப்படி இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். இங்கே இருக்கிற ஷோரூம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரைவேட் மாலுக்கு போனால் என்ன மாதிரி இருக்குமோ, என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்குமோ அது மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. கட்டடம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கட்டடம் மாதிரியே இல்லைங்க. அவ்வளோ நீட்னஸாக வச்சுருக்காங்க. க்ளீனாக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குங்க. உள்ளே பார்த்திங்கன்னா பசங்களுக்கு தனி செக்ஷன் சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு தனி செக்ஷன் சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருக்காங்கங்க. இங்கே பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட் வைஸ் 200லேருந்தே ஆரம்பிக்குதுங்க. பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா 300லேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஷர்ட்டு பார்த்திங்கன்னா 399 அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் பிராண்டடாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் பிராண்டட் ஷர்ட் தாங்க போட்டிருக்காங்க. நான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரே ஒரு சட்டை எடுத்தேன், என்னோடய ஒய்ஃபுக்கும் எடுத்தாச்சுங்க. வெளியில் வந்து பார்த்தோம்னா நம்ம மார்க்கெட் சைடு வந்து பார்த்தோம்னா ரொம்ப அங்கேயும் வந்து கலர்ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. ஆடி தள்ளுபடியில் எல்லாமே வந்து ப்ரைஸ்லெஸ்ஸில் கிடைக்குதுங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா ஆர்கேவி ரோடுங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே அந்த சைடு தாங்க வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணுக்கு ரொம்ப பார்க்குறதே கலர்ஃபுல்லாக தெரியுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸ் இருக்கிற இடங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் அதிகமாக தாங்க இருக்குது. பசங்களுக்கு தாங்க இந்த சைடு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம அப்படியே வெளியே வந்துட்டோங்க. அப்படியே கோயில் பக்கத்தால் இருந்துச்சு. அங்கே போய் கோயிலுக்கு போயிட்டு உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனோங்க. இங்கே வந்து சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் ஒரே இடத்துல இருந்துச்சுங்க. நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோங்க. இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவிலுங்க, ரொம்ப கோட்டை பெருமாள் கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப நீட்னஸாக நல்லா கோவில் பெருசாக இருந்துச்சுங்க. அப்படியே வெளியில் வந்தேங்க. வெளியில் வந்தோம்னா நம்ம காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால இங்கே அப்படியே நகரத்தை விருந்துன்னு சொல்லிட்டு சைவ ஹோட்டலுங்க, இங்கே போய் சாப்பிட போயிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் இங்கேயும் வந்து ரொம்ப லெஸ்ஸாக தாங்க இருந்துச்சு. நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு இருக்குங்க. பியூர் வெஜ்ஜு தாங்க. இதுக்கு முன்னாடி அந்த கடைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா சூடான தேங்காய் பால் கிடைக்குதுங்க. இது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சிங்க. பார்த்திங்கன்னா 15 ரூபா தான். இந்த சூடான தேங்காய் பாலோட சுண்டலும் தராங்கங்க. நம்ம வேணும்னா சுண்டல் வாங்கிக்கலாம், அது தனி ப்ரைஸுங்க. தேங்காய் பால் மட்டும் பார்த்திங்கன்னா 15 ரூபா தான். அது ரொம்ப அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லைங்க. மீடியமான ஸ்வீட்டில் இருக்குங்க. சாப்பிடவே நல்லா நல்லா இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து வேர்க்கடலையும் போட்டு கொடுக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க. கண்ணாடி கிளாஸில் தான் கொடுக்குறாங்க. நீட்டாக கிளாஸ்லாம் நல்லா நீட்டாக க்ளீனாக பண்ணி கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு, குடிக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, நல்லாவும் இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனேங்க. அப்படியே கிளம்பும் போது பார்த்திங்கன்னா ரவுண்டானா வழியாக போனேங்க. ரவுண்டானா வழியாக போகும்போது ஒரு சின்ன கடைக்கு போயிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அப்படி மழை தூறல் வந்ததுனால அப்படியே தூறலில் நனைஞ்சிக்கிட்டே கிளம்பிட்டேங்க. கொஞ்சம் மழை தூறல் தாங்க, கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனவுடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூடாக மழைக்கு ஏற்ற மாதிரி மீன் பொரிச்சிருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. அவங்க பார்த்திங்கன்னா பெரியவங்க தாங்க செய்வாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் ஒய்ஃபோட தாத்தா பாட்டி தாங்க, இவங்க 2 பேர் தான். அவங்க 2 பேருமே வந்து மீன் பொரிக்கிறதுல கடை மீன் கூட தோற்றுருங்க, அவ்வளோ அருமையாக பொரிச்சு கொடுப்பாங்க. செமையாக இருந்தது. நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 பீஸ் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேங்க. சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டேங்க. பாருங்கள், மீன் மசாலா வந்து எவ்வளோ நீட்டாக எப்படி தடவுறாங்க, எப்படி கொடுக்குறாங்கன்னு. இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சைப்பழம், அப்புறம் வந்து மற்ற மசாலாலாம் போட்டு ஏதோ கலந்துருக்காங்கங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக கலந்து கொடுத்துருக்காங்கங்க. அது கலந்து ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்து அதுக்கப்புறம் தாங்க அவங்க எப்போவுமே செய்வாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனில் வந்து மசாலாலாம் ஊறி நல்லா இருக்குங்க பார்க்கவே. எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா மீன் மசாலா போட்டிருக்காங்கங்க, பொரிக்கிற மசாலா, எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்ருக்காங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா போட்டு பிசைஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. பிசைஞ்சு கொடுத்து மீனுக்கு போட்டு நல்லா வறுத்து எடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், அவங்க பொரித்து எடுப்பாங்க. அது பொரித்த மீன் எவ்வளோ நீட்டாக வெளியே வருதுன்னு வெளியே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படி பார்க்கவே நாக்கு ஊறுங்க, அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கலர் பவுடர் எதுவும் சேர்க்காம, ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம தாங்க பொரிச்சிருக்காங்க. அருமையாக இருக்குது சாப்பிட. இதோட கருவேப்பிலையும் சேர்த்து தாங்க பொரிக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா வாசம் கொஞ்சம் தூக்கி கொடுக்குங்க, அது நல்லாயிருக்கும் சாப்பிடவே. மீனை சாப்பிட்டுட்டு நானும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேங்க. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.